நாளின் செய்தி ஏசாயா பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது: நீர் என்மேல் கோபமாயிருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். என்னுடைய செய்தி என்னவென்றால், நாளிலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தாவே நீர் என்னை தேற்றுகிறீர். இந்த நாளிலே ஒருவேளை நீங்கள் வாழ்க்கையில பல நிலையிலே சோர்ந்து போயிருக்கலாம். இல்லாமை, வேதனை, கண்ணீர், கவலை, சோர்ந்து போயிருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், அவர் உங்களை தேற்றும் ஒரு ஆண்டவர். அந்த வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது, நீர் என்மேல் கோபமாயிருந்தீர். இந்த பன்னிரெண்டாம் அதிகாரத்தை வாசிப்பதற்கு முன்பாக பதினோராம் அதிகாரத்தை வாசிக்க வேண்டும். அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை, ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் போனார்கள், தேவனை மறந்தார்கள், பின்வாங்கி போனார்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் கீழ்ப்படியாமற் போனார்கள், தேவனை மறந்து போனார்கள். பதினோராம் அதிகாரத்துடைய அந்த முதல் வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது. ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை தந்தார். அந்த நம்பிக்கை என்னவென்றால், ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அதன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கச் செய்யும். இது சொல்லப்பட்ட நேரம், சொல்லப்பட்ட காலம் என்னவென்றால், தேவ ஜனங்கள் தேவனை மறந்து வாழ்ந்த நாட்கள். கண் போன போக்கிலே, மனம் போன போக்கிலே, கால் போன போக்கிலே வாழ்ந்தார்கள். இன்றும் அதுதான் நடக்கிறது. இன்றும் திருச்சபைக்குள்ளே வருகிற ஏராளமான பேர் மனம் போன போக்கிலே அவர்களுடைய சிந்த எண்ணம் என்ன சொல்லுகிறோ, உணர்ச்சி என்ன சொல்லுகிறோ, அதன்படிதான் வாழ்கிறார்கள். இன்றைக்கு அந்த தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீர் என்மேல் கோபமாயிருந்தீர். அன்பானவர்களே, தேவன் நம்மேல் கோபப்படுவதற்கு நீங்கள் நினைக்கலாம், தேவன் கோபப்படுவாரா? நிச்சயமாய். அவர் யார் மேல் கோபப்படுகிறார்? கீழ்ப்படியாதவர்கள், அடங்காதவர்கள், தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்காதவர்கள், ஆரம்பத்துல சொன்னது போல தேவனை சற்று மதியாதவர்கள், தேவனை, தேவனுடைய வார்த்தையை, தேவ சித்தத்தை, தேவ ஊழியனை மதிக்காதவர்கள் இன்றைக்கும் சபைக்குள் இருக்கிறார்கள், ஊழியங்கள் இருக்கிறார்கள். இது தேவ ஜனங்கள் தேவனை மறந்து நாட்களிலே தேவன் சொன்ன வார்த்தை. ஏசாயா சொல்லுகிறான், நீர் என்மேல் கோபமாயிருந்தீர். ஒரு நாளிலே என்னுடைய செய்தி என்னவென்றால், கோபமாயிருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய கோபம் நீங்கிற்று.